வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா மேட்டுக்கடைங்கிற ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு தாராபுரம் பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது தென்னை மரம் வந்துருங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. மூணு சைடு வந்து பென்சிங் வந்துருங்க. ஒரு சைடு நம்ம தான் வேலி போட்டுக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இந்த ஏரி போட்டிருக்காங்களா, ஏரி போட்டிருக்கு கிழவர் சைடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. ஏன்னா பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டுக்கு வடவர் சைடுங்க. இது வந்து கிழவர் சைடு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டை ஒட்டியே வந்து தெம்பரம் பார்த்தீங்கன்னா ஒரு செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. இது தடம்னு பார்த்தீங்கன்னா மண் தடம் தாங்க, பஞ்சாயத்து தடம். உங்களுக்கு ஒரு நாற்பது அடி அகலம் வருங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் நீளத்துக்கு வந்து ஒரு நாற்பது அடி அகல பஞ்சாயத்து எட்டு ஏரிங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வண்டல் மண்ணுங்க. பக்கத்துலேயே வீடுகளாக இருக்குதுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாற்பது தென்னை மரம் இருக்குது. நம்ம கிணறு வெட்டி சர்வீஸ் வாங்கி மீதி தென்னை மரம் போட்டோம்னா நல்லா தோப்பாயிருங்க. இந்த நாற்பது தென்னை மரத்துக்கும் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டிருக்குறாங்க. நாற்பது மரமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. வயசும் பார்த்தீங்கன்னா அளவு வயசு மரங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ரேட் வந்து ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ரேட் மறுபடியும் பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.